SDPI கட்சியின் திருச்சி மாவட்டம் மற்றும் திருவெறும்பூர் சட்டமன்ற தொகுதி 37 மற்றும் 38வது கிளை கழகம் சார்பில் நடைபெற்ற சமூக நல்லிணக்க இப்தார் நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக மதிப்பிற்குரிய திருச்சி புறநகர் தெற்கு மாவட்ட கழக செயலாளர் ப. குமார் அவர்கள் பங்கேற்று இஸ்லாமிய சகோதரர்களுடன் பரஸ்பரம் பாராட்டி, என்றும் இஸ்லாமிய மக்களின் நலனுக்காக போராடும் ஒரே இயக்கம் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் மட்டுமே என்றும், சிறுபான்மை மக்களை ஏமாற்றும் விடியா திமுக அரசின் இரட்டை வேட போக்கு இனி செல்லாது என்றும் விளக்கி பேசினார். நிகழ்ச்சிக்கு SDPI கட்சியின் 37வது வார்டு தலைவர் கேபிள் சித்திக் அவர்கள் தலைமையும், மாவட்ட தலைவர் தமிழ் அன்சாரி சிறப்பு உரையும், ஐ. சேக் முகமது அவர்கள் முன்னிலையும், மௌலாவி முகமது பஷீர் நூரி அவர்கள் வரவேற்றும் உரையாற்றினார்கள். நிகழ்ச்சியில் பகுதி கழக செயலாளர்கள் ஏ. தண்டபாணி, எஸ். பாஸ்கர் கோபால்ராஜ், ஒன்றிய கழக செயலாளர் SKT Karthik, மாமன்ற உறுப்பினர் NSP Anusiya Ravishankar, பகுதி கழக நிர்வாகிகள் மீசை ஆறுமுகம், பி. முருகானந்தம், ராம் வெங்கடேஷ், வட்ட கழக செயலாளர்கள் S. Roshan, Kattur S. Mani, R. P. Ganesan, Deivamanikandan Gokul Sathyaseelan, Abhimanyu, Anbudurai, தகவல் தொழில்நுட்ப பிரிவு நிர்வாகிகள் ராஜு என்கிற ரெங்கசாமி, கோபிநாத், ஆட்டோ ரபீக், அலெக்ஸ் பாண்டியன், இஸ்மாயில், அம்மா பேரவை பண்ணையார் பிரேம்குமார் மற்றும் கழக நிர்வாகிகள் உடனிருந்தனர்.
இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இங்கே இந்த மாவட்டத்தின் தலைவர் சகோதரர் தமீம் அன்சாரி அவர்கள் பேசுகின்ற போது சொன்னார்கள், வக்ஃபு சொத்தை பாதுகாப்பதற்கு ஒரு இப்தார் நோன்பு நிகழ்ச்சி நடந்து கொண்டிருக்கிறது. அதேபோல் வக்ஃபு சொத்தை கொள்ளையடிக்க போகின்ற ஒரு கும்பல் அங்கே அமைச்சர் தலைமையிலே இப்தார் நோன்பு நிகழ்ச்சி நடந்து கொண்டிருக்கிறதாக சொன்னார்கள். அவர் சொன்னது முற்றிலும் உண்மை. காரணம், திராவிட முன்னேற்ற கழகம் எப்போதுமே இரட்டை வேடமல்ல, 6 வேடம் 7 வேடம் போடக்கூடியவர்கள். இங்கே நம்முடைய முஸ்லீம் சமுதாயத்தினராக இருந்தாலும் சரி, இல்லை கிறிஸ்துவ சமுதாயத்தினராக இருந்தாலும் சரி, இந்து சமுதாயத்தினராக இருந்தாலும் சரி, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் காலம் தொட்டு எப்படி உங்களுடைய உரிமையை மீட்பதிலே அவர்கள் தனி கவனம் செலுத்தினார் என்பது உங்களுக்கெல்லாம் தெரியும். மத ரீதியாக, இன ரீதியாக, மொழி ரீதியாக யாரையும் பிரித்து பார்க்காமல் நம்முடைய சொந்தங்களாக, சகோதரர்களாக, சகோதரிகளாக பாவித்தார்கள். இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் மத்திய பாரதிய ஜனதா கட்சியை எதிர்ப்பதிலே இரட்டை வேடம் போட்டுக் கொண்டிருக்கிறார்கள். ஒவ்வொரு நிகழ்வாக சொல்லலாம். இன்றைக்கு 19இல் திராவிட முன்னேற்ற கழக கூட்டணிக்கு தான் நாடாளுமன்ற உறுப்பினர் அனைத்தையும் மக்கள் வழங்கினார்கள். அதற்கு பிறகு 2021இல் நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலில் மாநிலத்தின் ஆட்சியை திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு மக்கள், தமிழக மக்கள் வழங்கினார்கள். இன்றைக்கு இரண்டாவது முறையாக 2024இல் நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலில் அனைத்து நாடாளுமன்ற உறுப்பினர்களையும் திராவிட முன்னேற்ற கழக கூட்டணிக்கு வழங்கியிருக்கிறார்கள். ஆனால் அவர்கள் இந்த காலகட்டத்தில் மத்திய அரசை எதிர்த்து நம்மளுடைய உரிமை, தமிழகத்தின் உரிமை இல்லை, முஸ்லீம் சமுதாயத்தின் உரிமை, கிறிஸ்துவ சமுதாயத்தின் உரிமை, இந்துக்களின் உரிமையை எந்த அளவுக்கு அவர்கள் அங்கே போராடினார்கள் என்பது உங்களுக்கே தெரியும். இரட்டை வேடம் போட்டுக் கொண்டிருக்கிறார்கள். நாடாளுமன்றத்துக்கு உள்ளே எதுவுமே பேசுவது கிடையாது. இன்றைக்கு கூட சமீபத்திலே உங்களுக்கு தெரியும், PM Sri school அந்த பள்ளியின் தமிழகத்தில் நிறுவுவதற்கு மத்திய செயலாளர், அந்த கல்வித்துறையின் செயலாளர் ஒரு கடிதம் எழுதுகிறார். அதன் அடிப்படையில் இன்றைக்கு தமிழ்நாட்டின் தலைமைச் செயலாளர், ஏனென்றால் இந்த தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினராக இருக்கின்ற அன்பில் மகேஷ் பொய்யாமொழியின் துறையை சார்ந்த அந்த PM Sri school தமிழ்நாட்டில் அந்த கொள்கைகளை ஏற்றுக்கொள்ள வேண்டுமா வேண்டாமா என்பதற்காக அந்த கடிதம் அனுப்பப்படுகிறது. அந்த கடிதத்தில் பதில் என்ன எழுதியிருக்கிறார்கள் என்றால், நம்முடைய தமிழக அரசின் தலைமைச் செயலாளர் எழுதியிருக்கிறார், நாங்கள் PM பள்ளியில் இங்கே துவங்குவதற்கு நிச்சயம் கையெழுத்து போடுவோம். பள்ளிக்கல்வித்துறையின் செயலாளர் தலைமையிலே ஒரு குழு அமைக்கப்பட்டிருக்கிறது. அந்த குழுவின் பரிந்துரையை ஏற்று நாங்கள் நிச்சயம் கையெழுத்து போடுவோம். 2023-24 நிதியாண்டிற்கான PM பள்ளிக்கான அந்த நிதி ஒதுக்கீடுகள் மூன்றாவது தவணையும் நான்காவது தவணையும் நீங்கள் உடனடியாக விடுவிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறார். அந்த கடிதத்தின் சாராம்சம் இதுதான். நாங்கள் கையெழுத்து போடுகிறோம், அந்த ரெக்கமெண்டேஷன் வந்ததுக்கு பிறகு நிச்சயம் கையெழுத்து போடுகிறோம், எங்க பணத்தை கொடுங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? அந்த PM Sri school கொள்கைகளை இவர் ஏற்றுக்கொள்வதாக கடிதம் எழுதிவிட்டு இன்றைக்கு நாடகம் போடுகிறார்கள். நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இருக்கிறார்கள். அவர் ஏதாவது நாடாளுமன்றத்தின் உள்ளே அவர்கள் இந்த கோரிக்கையை வைத்தார்களா? இந்த கோரிக்கை மட்டுமல்ல, தமிழகத்தின் ஜீவாதார பிரச்சனைக்காக எந்த கோரிக்கையிலும் இன்றைக்கு தமிழகத்தை சேர்ந்த திராவிட முன்னேற்ற கழகத்தின் கூட்டணி கட்சியினர், திராவிட முன்னேற்ற கழக நாடாளுமன்ற உறுப்பினர்கள் உரிமை கோருவது கிடையாது. புரட்சி தலைவி அம்மா அவர்கள் இருந்த காலகட்டத்தில் 2009இல் நான் உட்பட அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் 9 பேர் தான். 9 பேர், கூட்டணி கட்சி சார்பிலே 3 பேர், 12 பேர். இந்த 12 பேரும் 63 நாட்கள் கம்யூனிஸ்ட், 2 கம்யூனிஸ்ட், மதிமுக ஒருத்தர், ஒவ்வொரு தலா ஒவ்வொருத்தர் வருவார்கள். 9 பேர் தான் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த நாடாளுமன்ற உறுப்பினர்கள். 63 நாட்கள் 2G ஊழலை வெளிக்கொண்டு வந்து 63 நாட்கள் நாடாளுமன்றத்தை நடத்த விடாமல் அன்றைக்கு ஸ்தம்பிக்க வைத்ததின் காரணமாக ஆட்சி மாற்றத்தையே தமிழகத்தில் மக்கள் வழங்கினார்கள் என்பது உங்களுக்கு எதற்கு சொல்கிறேன் என்றால், ஒரு பிரச்சனை நம்பர்ஸ் முக்கியமல்ல. 9 பேர் இருந்து சாதித்ததை இன்றைக்கு 39 பேர் இருந்து சாதிக்க முடியவில்லை. ஏனென்றால் 2019 அவர்கள் தான் இருக்கிறார்கள், இன்றைக்கு 24 அவர்கள் தான் நாடாளுமன்ற உறுப்பினர்களாக இருக்கிறார்கள். மத்தியிலே மாநிலத்தில் ஆளுகின்ற அரசாக திராவிட முன்னேற்ற கழக அரசு இருக்கிறது. நம்மை பொறுத்தவரை நம்முடைய உரிமைகளை அவர்கள் பறிகொடுத்து கொண்டுதான் இருக்கிறார்கள். வெளியிலே வந்து வேஷம் போட்டு இரட்டை வேடம் போட்டுக்கொண்டு அவர்கள் பாரதிய ஜனதா கட்சியோடு உண்மையிலேயே உறவு வைத்திருக்கிறது திராவிட முன்னேற்ற கழகம் என்பதை நம்முடைய சமுதாயத்தினர் நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். நீங்கள் ஆதரவு அளித்தாலும் அளிக்கவில்லை என்றாலும் உங்களுக்காக பாடுபடுகின்ற இயக்கம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். இந்த பகுதியிலே கூட நான் நாடாளுமன்ற உறுப்பினராக பதவி முடிந்த பிறகு இந்த மத நல்லிணக்கத்திற்காக என் அன்பு சகோதரர் NSP ரவிசங்கரும் அன்றைக்கு நம்முடைய இயக்கத்தில் இருந்தவர்களாம் வந்து அந்த மத நல்லிணக்கத்திற்கான ஒரு சுடுகாடு அந்த பக்கம் இருக்குது, அதுக்கு அடிப்படை தேவைகளை செய்து கொடுக்க வேண்டும் என்று சொன்னார்கள். 24 மணி நேரத்தில் ஒப்பந்தக்காரர்களை அழைத்து நீங்கள் அந்த பணியை ஆரம்பிங்கள், உங்களுக்கு அந்த டெண்டர் வைக்கிறோம் என்று சொல்லி அந்த பணியை முடித்து கொடுத்தோம். எதற்கென்றால் நம்மை விட நம்முடைய சகோதரர்கள் முஸ்லிம்களாக இருந்தாலும் சரி, கிறிஸ்தவர்களாக இருந்தாலும் அவர்கள் வசிக்கின்ற பகுதியிலே அனைத்து அடிப்படை வசதிகளையும் செய்து கொடுப்பதில் முனைப்பாக உள்ளது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். இன்னொரு வேறொரு சந்தர்ப்பத்தில் உங்களோடு உரையாடுவதில் நிச்சயம் வருகிறேன். அனைவருக்கும் இந்த வாழ்த்துக்களை தெரிவித்து, குறிப்பாக சகோதரர் தமிமுன் அன்சாரி அவர்களுக்கும் அவரோடு இணைந்து இங்கே இந்த விழா ஏற்பாடு செய்த அனைத்து நல்லவங்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களையும் நன்றியும் தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
சிறப்பானதொரு வாழ்த்துரை வழங்கிய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய புறநகர் மாவட்ட செயலாளர் மரியாதைக்குரிய அண்ணன் பாக்குமார் அவர்களுக்கு நன்றி.